வணக்கம். இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி டு சென்னை பைபாஸ் வருமே. இந்த ஏரியாவில் நமக்கு இது 13வது சைட்டு. போர்வெல் ஆழம் 700 அடி, 400 அடியில் 2 HP single phase motor வச்சு ஓட்டினாங்க. இங்கே 140க்கு மேலே வோல்டேஜ் வருதில்ல. நிலம் கிடையாது உங்களுக்கு பெருசாக, ஒரு 10 சென்ட் தான். 3 பேர் அண்ணன் தம்பிங்கன்றதுனால வீட்டு பர்பஸுக்கு ஆடு மாடுக்கு தண்ணி இல்லை, வோல்டேஜ் இல்லாதனால கேட்டிருந்தாங்க. மாடி மேலே ஃபிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் போர்வெல் இருக்குது. பேனல் வந்து பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் தான் கொண்டு வந்திருக்கோம் மாடி மேலே போடுறதுக்காக. 6 பேனலில் சீரியல் பண்ண போகிறோம். மழை வர கண்டிஷனில் இருக்கிறதுனால டெஸ்டிங் ஓட்டலாம் ஓரளவுக்கு காலையில் இருக்கும் போது. அப்படின்னா மதியம் முடிக்கும் போது மழை வந்துடுது, இல்லைன்னா சுத்தமாக வெயில் இருக்கிறதில்ல, அப்போ தண்ணி எடுக்க முடியாமல் போயிடுதுன்னு சொல்லிட்டு டெஸ்டிங் மாடி மேலே இடம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தனால டெஸ்டிங் ஓட்டலாம்னு கொண்டு வந்து வச்சுருக்கோம். மோட்டார் இறக்கியாச்சு. லைன் கொடுத்து எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஏரியாவில் சுத்தமாக வோல்டேஜ் இல்லை, அதனால தான் நமக்கு அதிகமாக அங்கே ஒர்க்கு வந்துக்கிட்டு இருக்கோம். வோல்டேஜ் இருக்காது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா பக்கன்றதுனால பட்டா இல்லாத லேண்டு, டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இல்லாதனால கரண்ட் எடுக்க முடியாமல் இருக்கும். சிங்கிள் பேஸ் 2 HP motor மேலே ஏற்றிட்டு நம்ம மோட்டர் 3000 வாட்ஸ் BLDC motor உள்ளே போட்டிருக்கோம். ஹைப்ரிட் மோட்டர், சோலார் ப்ளஸ் current ரெண்டுத்துலையும் கேட்டிருக்காங்க. கரண்ட்டில் வந்து நம்ம மோட்டார் வந்து ஒரு 140 இருந்தால் ஓரளவுக்கு ரன் ஆகும் நல்லாவே. பார்ப்போம் ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். மோட்டார் 8 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. 1.25 டெலிவரி. போரில் ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா 300 அடியில் தான், 400 அடி மோட்டார் போட்டிருக்கோம். ஒரு 1.5 அடி தூரத்துக்கு தண்ணி போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா wire 2.5 mm already current motor அவங்க யூஸ் பண்ணியிருந்த வயரே போட்டோம். பைப் அதேமாதிரி 1.25 பைப் HDOs தான், அது அவங்களோடது. கயிறு அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம மோட்டாரு, ஸ்ட்ரக்சரு, பேனலு, லேபர் இது மட்டும்தான். அமௌண்ட் வந்து கம்மியாக வரும் இவங்களுக்கு. வெயிலுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஏறுது இறங்குது. கிளைமேட் ஓரளவுக்கு பரவாயில்ல. மேகம் கிராஸ் ஆனாலுமே காற்று பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு விவசாயத்துக்கு கிடையாது, வீட்டு பர்பஸ் தான். வோல்டேஜ் இல்லாதனால 140க்கு மேலே இங்கே வோல்டேஜ் கிடையாது. நைட் டைமில் ஒரு 150 160 வருதுங்களாம். நைட் டைமில் ஓட்டுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் மோட்டாராக கேட்டாங்க. நைட்டில் என்ன எமர்ஜென்சி அப்படின்னா இந்த மோட்டாரே ஓட்டுற மாதிரி வேணும்னாங்க. இதுவுமே ஓரளவுக்கு வாய்க்கா பாசனம் தண்ணி கட்டலாம் போகுது. சில வாழைச்செடி, கொய்யாக்காய், எலுமிச்சை இந்த மாதிரி பழ மரங்க வச்சிட்ருக்காங்க. அதுக்கு தண்ணி ஒரு 10 சென்ட்டு இருக்குது, அதில் பாய்க்கிறதுக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, ஓடு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த 100 அடி தண்ணியே கண்டினியூவாக ஓடிட்டுருக்கு. போர் ட்ரை ஆகலை, 1 ஹவராக ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. ஒரே ப்ரெஷர் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 3:45 டைம் இப்போது. பேனல் 6 பேனல் சீரியல் பண்ணியாச்சு. கீழே ட்ரில் பண்ணி எல்லாமே ஃபுல்லாகவே ட்ரில் பண்ணி கம்பி அடித்து ஃபுல்லாக வளைச்சி விட்டாச்சு. பைபேசியல் பேனல் தான். இந்த பக்கம் லைட்னிங் அரெஸ்ட் ஃபுல்லாகவே ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கீழே கெமிக்கல் கொட்டி எர்த்திங் எல்லாம் கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக பண்ணியாச்சு. கீழே எர்த்திங் இங்கேருந்து ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் இருக்கும் போர்வெல். கண்ட்ரோலர் வந்து பார்த்திங்கன்னா 30 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கேருந்து 99 to 100 அடி இருக்குது. ஏன்னா அந்த ரூமில் காமனாக வச்சுருக்காங்க. டைம் 3:55 ஆகிடுச்சு. வோல்டேஜ் 268 67 அந்த ரேஞ்ச் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா 1700 800 அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டுருக்கு. ஆர்ம்ஸ் ரேட்டிங்கும் 2க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ரொம்ப dull climate. Solar plus current ரெண்டுத்துலேயுமே வந்து லைன் கொடுத்துருக்கோம். சேஞ்ச் அப் பண்ணி 3.3 ஆம்ஸாக லோடு எடுக்குது. வெயில் சுத்தமாகவே இல்லை. மோட்டார் 3000 what BLDC hybrid, 850 metre, water 14,000 litre per hour maximum. இது வந்து போரில் டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 300 ஃபீட்டுக்கு கீழே தான் தண்ணி இருக்குது. 1.25 டெலிவரி. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பைப்பு, வயரு, கயிறு, மேலே இருக்கிற என்ஆர்வி பெண்டு, போர் முடி எல்லாமே அவங்களே ஆல்ரெடி வச்சுருந்தது, எக்ஸிஸ்டிங்கே போட்டாச்சு. அது தவிர மற்ற என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோமோ அதுக்கான பில் மட்டும்தான் நம்ம போட போகிறோம். நேற்று கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பைப்பு, வயர் கொடுத்தாரு, அவரே புதுசாக கொடுத்தாரு. இது இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கரண்ட் மோட்டார் ஓடலை அப்படின்னும் போது வோல்டேஜ் கம்மியாக இருக்கனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். Okay, bye.